திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலகம் முழுவதிலும் பல இடங்களில் பயங்கரவாத சம்பவங்கள், துப்பாக்கி சூடு சம்பவங்கள் போன்ற வன்முறைகள் அதிகரித்து வருகிற செய்திகளை கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையில் அமெரிக்கா தேசத்தில் அடிக்கடி துப்பாக்கி சூடு சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிற செய்திகளை தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். கடந்த நாளிலே அமெரிக்கா தேசத்தில் உள்ள மினியாபோலிஸ் நகரில் உள்ள ஒரு கத்தோலிக்க பள்ளியில் உள்ள ஒரு தேவாலயத்தில் அங்கே பிரார்த்தனை நடைபெற்று கொண்டிருந்த பொழுது அங்கு உள்ளே வந்த ராபின் வெஸ்ட்மன் என்று சொல்லப்படுகிற ஒரு பெண் ஒரு மிகப்பெரிய துப்பாக்கி சூடு சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கிறார். இந்த சம்பவத்தில் இரண்டு குழந்தைகள் உட்பட பதினேழு பேர் காயப்படுத்தப்பட்டு இரண்டு குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த நாளிலே இந்த மினியாபோலிஸ் நகரில் உள்ள இந்த கத்தோலிக்க தேவாலயத்துக்குள் தன்னுடைய மூன்று ஆயுதங்கள், கை துப்பாக்கி, ஷாட்கன், இன்னமும் துப்பாக்கி உட்பட்ட ஆயுதங்களோடு கூட உள்ளே சென்ற நபர் அங்கிருந்தவர்களை தாக்குதல் நடத்தி அதிலே எட்டு மற்றும் பத்து வயதுடைய குழந்தைகள் உயிரிழந்ததோடு கூட பதினேழு பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, தொடர்ந்து அவர் தனது யூடியூப் சேனலில் தன்னுடைய ஆயுதங்களோடு கூட பல பதிவேற்றங்களையும் பதிவிட்டிருக்கிறார். அந்த தாக்குதலை குறித்து முன்னறிவிக்கவில்லை. ஆனால் தன்னுடைய ஆயுதங்களோடு கூட டொனால்ட் ட்ரம்பை கொல்லுங்கள், இன்னும் இந்திய நாட்டின் மீது அணுகுண்டை வீசுங்கள், இஸ்ரேல் தேசத்தை எரிக்கவும் என்று சொல்லி பல வெறுப்பான வாசகங்களை எழுதி வைத்து அதோடு கூட அந்த யூடியூப் சேனலிலே அந்த சம்பவத்தை பதிவு செய்திருக்கிறார். தன்னுடைய ஆயுதங்களோடு கூட இந்த குறிப்பிட்ட வாசகங்களோடு கூட ஒரு மிகப்பெரிய பதிவையும் அவர் அங்கே பதிவு செய்திருக்கிறார். தொடர்ந்து வாகனம் நிறுத்தும் இடத்திற்கு வந்து தாக்குதலை நடத்தி முடித்த பிறகு தன்னைத்தான் சுட்டு கொன்று உயிரிழந்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட கொடூர சம்பவங்களை பார்க்கும் பொழுது எவ்வளோ ஒரு வேதனையான காரியமாக இதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு பெண் துணிச்சலோடு ஆயுதங்களோடு பலவிதமான வெறுப்பான வாசகங்களோடு கூட ஒரு பயங்கரவாத தாக்குதலை அமெரிக்காவில் நிகழ்த்தி இருப்பது அங்கே மிகப்பெரிய கேள்விக்குறியை மக்கள் மத்தியில் எழுப்பி இருக்கிறது என்று கூறப்படுகிறது அந்த செய்தி குறிப்பில். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதுவும் தேவாலயத்தில் பிரார்த்தனை நடைபெற்று கொண்டு இருந்த இடத்திலே இப்படிப்பட்ட துப்பாக்கி சூடு சம்பவம் நடத்தப்பட்டிருப்பது வேதனையான காரியம். இப்படிப்பட்ட வன்முறையை, தாக்குதலை உண்டு பண்ண போராடுகிற பயங்கரவாதத்தை தூண்டுகிற சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்பட வேண்டும். அமெரிக்கா தேசத்தில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் இனி நடைபெறாதபடி இதை தடுத்து நிறுத்த அரசாங்கமும் கூடுதல் நடவடிக்கை எடுக்க நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அமெரிக்கா தேசத்தில் அதிகரித்து வருகிற துப்பாக்கி சூடு சம்பவங்கள், பயங்கரவாத சம்பவங்களை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் வன்முறையை, இரத்தம் சிந்துதலை, பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விட போராடுகிற அந்தி கிறிஸ்துவின் வல்லமைகள், மிருகத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் கட்டப்படுவதாக. கடந்த நாளிலே ஆண்டவர் ராபின் வெஸ்ட்மன் என்று சொல்லப்படுகிற இந்த பெண் ஆண்டவரை ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஆண்டவரை தேவாலயத்தில் நிகழ்த்தி அதில் இரண்டு பேர் குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள், பொதுமக்கள் காயமடைந்திருக்கிறார்கள். மட்டுமல்ல ஆண்டவரே தகப்பனே, இப்படிப்பட்ட ஒரு பெண் பயங்கரவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வெறியோடு கூட அப்படிப்பட்ட பயங்கரவாத வாசகங்களை ஆண்டவரே தன்னுடைய ஆயுதங்களிலே குறிப்பிட்டு இப்படிப்பட்ட தாக்குதலை நடத்தி இருக்கிறாரே, இதனுடைய பின்னணி கண்டுபிடிக்கப்பட்டு வரும் நாட்களில் இது சரி செய்யப்பட பொதுமக்கள் எந்த விதத்திலும் இப்படிப்பட்ட துப்பாக்கி சூடு சம்பவத்திலே உயிரிழந்து போகாமல் பாதிக்கப்படாமல் இருக்க கர்த்தருடைய பாதுகாப்பு தேசத்தில் உண்டாயிருக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, வரும் நாட்களிலே ஜனங்கள் பாதுகாக்கப்பட வன்முறையை, இரத்த சிந்துதலை உண்டு பண்ண போராடுகிற சாத்தானுடைய கிரியை முற்றிலும் முடக்கப்பட இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.